பாரத பிரதமரின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் இனமான போராளி மருத்துவர் ஐயாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் உங்கள் முன் நிற்கிறேன். நம்முடைய கூட்டணி கட்சிகள்ல டிடிவி தினகரன் ஆசி பெற்ற வேட்பாளர், அந்த அண்ணனுடைய ஆசி பெற்ற வேட்பாளராகவும், முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அண்ணனின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் இங்கு நான் போட்டியிடுகின்றேன். இந்த பகுதியில என் காலையிலேருந்து சுத்திட்டு இருக்கிறேன் எல்லா நாளும், ஓ கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளா. ஆனா நான் பத்து பதினஞ்சு வருஷமா இங்க வந்துட்டு தான் இருக்கிறேன். தர்மபுரி எனக்கு புதுசு ஒன்றும் இல்லை, எல்லா பகுதிக்கும் வந்திருக்கிறேன். திருமணங்களுக்கும் மற்ற நிகழ்வுகளுக்கும் வந்திருக்கிறேன். அப்பெல்லாம் வரும்போதெல்லாம் தண்ணி பிரச்சனை சொல்லுவாங்க. இப்ப இங்க வந்து பார்த்தா இன்னும் பயங்கரமா இருக்கு. இவ்வளோ நாள் ஆகியும் இந்த தண்ணி பிரச்சனையை ஏன் ஒரே ஒருத்தர் கூட தீர்த்து வைக்க முடியல? இவ்வளோ பேர் ஆட்சி பண்ணாங்க, தண்ணி பிரச்சனைய தர்மபுரியில இருக்குன்னு தெரிஞ்சும் தீர்த்து வைக்கவில்லை என்றால் அவங்களுக்கு மனசு வரலன்னு தானே அர்த்தம். இவ்வளவு நாள் இவ்வளவு ஒருத்தர் ஒரு குடம் தண்ணி, அந்த ஒரு குடம் தண்ணிக்காக ஒரு கிலோமீட்டர் நடந்து போகணுமா? அதுவும் குடிக்கிற தண்ணிக்காக. அது நம்ம வீட்டுக்கு கொடுக்கணும், அது அடிப்படை உரிமை. ஒண்ணு, சுத்தமான தண்ணீரை கொடுக்க வேண்டியது ஒரு அரசாங்கத்துடைய கடமை. ஆனா அதையே அவங்க செய்யல. மற்ற இலவசங்கள்லாம் கொடுத்து நம்மள நமக்கு வந்து இதை தேவையில்லாத இலவசங்களை கொடுத்து தேவையான தண்ணீரையும் கல்வியும் சுகாதாரத்தையும் யாருமே கொடுக்கல. அதனாலதான் இந்த விஷயத்துக்காக மருத்துவர் ஐயா அவர்கள் தொடர்ந்து போராடி நிறைய விஷயங்களை செஞ்சாரு. அதுல ஒண்ணுதான் இந்த ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம். இந்த ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் மருத்துவர் ஐயா அவர்களுடைய கொடுத்த அழுத்தத்தால தான் அன்றைய முதல்வர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அந்த திட்டத்தை சாங்ஷன் பண்ணாரு. அதனால கொஞ்சம் தண்ணியும் வந்தது. ஆனா திருப்பி தண்ணி பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்கு. அதுக்கு நிரந்தர தீர்வு தர்மபுரி காவிரி உபரி நீர் திட்டம். இந்த தர்மபுரி காவிரி உப உபரி நீர் திட்டத்தை கொண்டு வதற்காக கொண்டு வருவதற்காக மருத்துவர் அன்புமணி அவர்கள் எத்தனையோ போராட்டங்கள், பத்து லட்சம் கையெழுத்து இந்த பகுதியிலெல்லாம் போட்டு கொடுத்துருக்கிறீங்க. பத்து லட்சம் கையெழுத்தெல்லாம் போட்டு முதலமைச்சர்களை பார்த்தும் யாருக்கும் மனசு இறங்கவே இல்லை. அதனால இந்த திட்டங்களை செயல்படுத்த வேண்டும் என்றால் கண்டிப்பாக நாம் நடுவண் அரசிடம் கேட்டுதான் ஆக வேண்டும். நீ நீங்கெல்லாம் மாம்பழத்துல ஓட்டு போட்டு என்னை ஜெயிக்க வச்சீங்கன்னா உங்களின் குரலாக உங்கள் வீட்டிலிருந்து ஒரு பெண்ணா நான் போய் பாராளுமன்றத்துல அதை பேசி கண்டிப்பாக இந்த திட்டத்தை கொண்டு வருவேன். ஏன்னா தண்ணீர் இல்லாம வாழவே முடியாது போல இருக்கு. எங்க போனாலும் சின்னவங்கல இருந்து பெரியவங்க வர தண்ணி பிரச்சனை, தண்ணி பிரச்சனை. அப்ப நமக்கு தெரியுது, நம்ம கண்ணுக்கு தெரியுது, மத்தவங்க கண்ணுக்கு தெரியல. அதை நமக்கு அவங்களுக்கு காமிக்கணும். எங்க ஊர்ல இவ்வளவு ப்ராப்ளம் இருக்கு, தண்ணி கண்டிப்பா வேணும் அப்படின்னு அவங்க கிட்ட சொல்லணும். அதை அழுத்தமாக சொல்வதற்கு நான் கண்டிப்பாக உழைப்பேன், உங்களோட தோளோட தோள் நின்று போராடுவேன். இதை சொல்வதற்கு எனக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்கணும். நான் போய் டெல்லியில சொல்லணும் அப்படின்னா எனக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்கணும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி அன்று மாம்பழ சின்னத்தில் உங்கள் வாக்குகளை பதித்து என்னை வெற்றி பெற செய்ய வேண்டும். அப்படி இருந்தாதான் என்னால பாராளுமன்றத்துல போய் இதெல்லாம் சொல்ல முடியும். இதெல்லாம் சொன்னாதான் நம்ம அழுத பிள்ளைக்கு தானே பால் கிடைக்கும்.
இல்லையா? சும்மாவே உக்காந்துருந்தா யாருக்கு தெரியுமா? நீங்க எல்லாம் என்ன அனுப்புனீங்கன்னா டெல்லியில போய் நான் இதான் சண்டை தான் போடுவேன், எனக்கு வேணும் அப்படின்னு கேட்பேன். தாயிலும் கொண்ட பிரதமர் அதையும் நடத்தி வைப்பார் அப்படின்றதுதான் என்னுடைய நம்பிக்கை. ஆனாலும் அது கிடைக்கிற வரைக்கும் நான் ஓயவே மாட்டேன். கண்டிப்பாக எல்லார் வீட்டுக்கும் குழால தண்ணி வரணும். ஏற்கனவே பிரதம மந்திரியோட ஜல்ஜீவன் திட்டத்துல குழால அமைச்சிட்டாங்க, அதுல தண்ணி வர வேண்டியதுதான் பாக்கி. இதை இதை வேகமாக நான் செய்வதற்கு எல்லா முயற்சியும் எடுப்பேன். அடுத்ததாக நம் மாவட்டத்தில் தலைவிரித்தாடும் வேலை வாய்ப்பு பிரச்சனை. எல்லா இளைஞர்கள் படிச்சிருக்கிறாங்க, இளம் பெண்கள் படிச்சிருக்காங்க, எல்லாருமே கிராஜுவேட்டா இருக்காங்க. ஆனா வேலை இல்லை. பாதி பேர் இங்க வேலை இல்லாம வெளியூர் போயிட்டாங்க. அதனால இங்க தொழிற்சாலைகள் அமைய வேண்டும். பெண்களுக்கு வந்து இந்த ஆயத்தாடை தொழிற்சாலை கேட்கறாங்க, பெண் குழந்தைங்க வந்து படிக்கிறதுக்கு அரசு கலைக்கல்லூரி கேட்கறாங்க. இதையெல்லாம் கொண்டு வருவதற்கு என்னாலான எல்லா உழைப்பையும் கொடுப்பேன் நான். அது கண்டிப்பாக நூறு சதவீதம் கொடுப்பேன். நீங்க எல்லாம் என்னை பார்த்திருப்பீங்க, ஏற்கனவே நிறைய விஷயங்களுக்கெல்லாம் நான் நூறு சதவீதம் என் உழைப்பை கொடுத்து தான் அதெல்லாம் நல்லா செஞ்சுட்டு இருக்கிறேன். அதே போல இந்த சிப்காட் வளாகம் தடங்கம் பகுதியில் அமைய இருக்கிறது. அதை ஆரம்ப கட்ட பணிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதை வேகப்படுத்தணும், சீக்கிரமா வரணும். அது சிப்காட் அமைக்கிற அமைக்கிறேன்னு ஒரு இருபது வருஷம் இழுத்துடக்கூடாது. அதை எப்படி வேகப்படுத்துவது? அதில் பெரிய பெரிய தொழிற்சாலைகளை அமைத்து பசங்களுக்கு வேலை வாய்ப்புக்காக கண்டிப்பாக போராடுவேன். என் கண் என் தாய்மார்களுடைய கண்ணீருக்கு ஒரே காரணம் வேற எதுவுமே கிடையாது. தண்ணி வரலன்றது ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அந்த டாஸ்மாக்கும் போதை பழக்கமும் நம்ம பசங்க கிட்ட இருந்து போகணும். அவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சா இந்த பிரச்சனையும் இருக்காது. அவங்களுக்கு வேலை வாய்ப்பை உறுதி செய்து அவர்களுடைய ஆரோக்கியத்தை உறுதி செய்யணும்னா இந்த இதை இதுக்கு இதுக்கெல்லாம் நான் முக்கியத்துவம் கொடுப்பேன் என்று தாய்மார்களுக்கு நான் உறுதி கூறுகின்றேன். எல்லா திட்டங்களையும் கொண்டு வருவேன். நீர்ப்பாசன திட்டங்களை கொண்டு வந்து இந்த மாவட்டத்தை முதன்மை மாவட்டமாக்கணும். எப்ப பார்த்தாலும் தர்மபுரி பின்தங்கிய மாவட்டம், கல்வியில பின்தங்கிய மாவட்டம், பொருளாதாரத்துல பின்தங்கிய மாவட்டம் இப்படியே தான் சொல்லி சொல்லி நம்மளை இன்னும் அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா இனிமேல் அதுக்கு விடக்கூடாது. நம்மளும் முதன்மை மாவட்டமாக ஆக்கி காட்ட வேண்டும். அதற்கு நான் உங்களோடு உங்கள் வீட்டு மகளாக உங்களோடு தோள் நின்று போராடுவேன். அதுக்காக என் வேலை நூறு சதவீதம் கடுமையாக உண்மையாக உழைப்பேன் என்று கூறிக்கொண்டு, மறக்காதீங்கம்மா, மாம்பழ சின்னம் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் தந்த சின்னம் தான் மாம்பழம். வேற யாருக்கும் வேற எந்த சின்னமும் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் எல்லாம் கொடுக்கல. pattali makkal katchi மருத்துவர் அன்புமணி அவர்களும் தான் இந்த ஆம்புலன்ஸை எல்லா ஊருக்கும் விட்டுருக்காங்க. அதே போல தர்மபுரி அரசு மருத்துவக் கல்லூரி, இந்த மருத்துவ கல்லூரியில பெரிய பெரிய டாக்டருங்கெல்லாம் வந்து இந்த கிரா நம்ம நம்மளை மாதிரி கிராமப்புற மக்களுக்கு மருத்துவம் பார்க்கறாங்கன்னா அதற்கு காரணம் மருத்துவமனையாக இருந்ததை அரசு மருத்துவ கல்லூரியாக தரம் உயர்த்திய பின் தான் இப்பேற்பட்ட ஹையஸ்ட் ட்ரீட்மெண்ட், பெரிய பெரிய சிறப்பு மருத்துவம் கூட எல்லாருக்கும் கிடைக்குது. இந்த விஷயங்களை எல்லாம் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். மொரப்பூர் ரயில்வே திட்டத்தையும் கொண்டு வந்துட்டாங்க. இதையெல்லாம் நான் விரைந்து முடிக்க வேண்டும் என்றால் எனக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுக்க வேண்டும். மாம்பழ சின்னத்தில் எனக்கு வாக்கு வாக்களித்து எனக்கு ஆதரவளித்து என்னை வெற்றி பெற வைக்குமாறு உங்களை எல்லாம் அன்போடு பாசத்தோடு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மறக்காதீங்கம்மா, மாம்பழ சின்னம் நமது சின்னம், நமது சின்னம்.
சின்னம். நன்றி. வரேன். வணக்கம்மா. காலையிலேருந்து இந்த பகுதியில் வாக்கு சேகரித்து கொண்டிருக்கிறேன். நான் மருத்துவர் ஐயாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் பாரத பிரதமரின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் இங்கே போட்டியிடுகிறேன். மாம்பழ சின்னத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியில் போட்டியிடும் வேட்பாளர். இங்கே வந்து எல்லா ஊர் ஒரு பத்து நாளாக இங்கே தான் இருக்கிறேன். இது இது பதினஞ்சு வருஷமாக வந்துட்டு தான் இருக்கிறேன். இன்னி வரைக்கும் அந்த தண்ணி பிரச்சனை தீரவே இல்லை. எல்லா ஊரில் கேட்டாலும் தண்ணி இல்லை, தண்ணி இல்லை, தண்ணி இல்லை. இதை ஏன் யார் கண்ணுலையும் விழலை, யார் காதுலையும் ஏன் இது கேட்கல, நம்ம குரல்னு இன்னுமே புரியல. நம்மளாம் இந்த ஊரில் வசிக்கலையா, மக்கள் இல்லையா, இவ ஒரே ஆட்சியின் கீழே தான் இருக்கிறோம். அப்புறமும் நமக்கு தண்ணி கொடுக்கறதுக்கு மனசு வரல. இதுவே இந்த இப்போ மருத்துவர் ஐயாவினுடைய தொடர் போராட்டம் அழுத்தத்தின் காரணமாக தான் இந்த ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் கொண்டு வந்தாங்க. அதுவும் அப்போ அந்த சமயம் ரொம்ப போராட்டம் பண்ணி ரொம்ப அழுத்தம் கொடுத்து தான் அன்றைய முதல்வர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அதை கொடுத்தாங்க. ஆனாலும் அந்த திட்டம் முழுமையாக நிறைவேறலை, பாதி பாதியாக நிற்கிது. ரெண்டாவது திட்டமும் இன்னும் தொடங்கப்படலை. இதெல்லாம் தொடங்கினாதான் தண்ணி வரும். இதுக்கு நிரந்தர தீர்வு தர்மபுரி காவிரி உபரி நீர் திட்டம். நம்ம ஒன்றும் தண்ணி சும்மா கொடுங்கன்னு கேட்கல, தானா வீணா கலக்கிற கடல்ல கலக்க போற தண்ணியை தான் கேட்குறோம். அதை வந்து பெரிய பெரிய ராட்சத பம்ப் குழாய் மூலம் நம்மளோட ஏரி குளங்கள்ல நிரப்பிட்டா தண்ணி எல்லார் வீட்டுக்கும் வரும். இப்ப பிரதமரோட ஜல்ஜீவன் திட்டத்திலையும் தண்ணிக்கு குழா போட்டிருக்காங்க, ஆனா தண்ணி வரல. இப்ப இதுக்கு தண்ணி வரணும்னா இந்த திட்டத்தை நிறைவேற்றணும். இதுக்கு வந்து இதுக்காக எத்தனையோ போராட்டங்கள், பத்து லட்சம் கையெழுத்து இயக்கங்கள், இந்த இது இந்த பகுதியிலே ரொம்ப ஒரு விழிப்புணர்வான ஒரு போராட்டம்லாம் நடத்தி இருக்கிறாங்க மருத்துவர் அன்புமணி அவர்கள். ஆனாலும் இதை யாரும் கண்டுக்கிற மாதிரி தெரியல. இதையெல்லாம் நம்ம கொண்டு போய் டெல்லியில சேர்க்கணும். டெல்லியில போய் இந்த மாதிரி எங்க ஊர் இருக்கு, எங்க ஊர் தருமபுரி, இந்த ஊர்ல தண்ணியே கிடையாது, மக்கள்லாம் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க, இந்த விஷயத்த இது வரைக்கும் போனவங்க நிறைய பேர் கொண்டு போய் சேர்க்கல, நம்ம போய் சேர்க்கணும். அதுக்கு எனக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்கணும். நீங்க எல்லாம் மாம்பழத்துல ஓட்டு போட்டு என்னை ஜெயிக்க வச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களின் குரலாக நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்களோ, உங்க கஷ்டம் என்னமோ அதை நான் கொண்டு போய் சேர்ப்பேன். நம்ம பாரத பிரதமர்கிட்டே கேட்டு தண்ணி வாங்கிட்டு வரலாம். அதனால எனக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்கணும். மாம்பழ சின்னத்துல ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி மாம்பழ சின்னத்துல வாக்கு செலுத்தினீங்கன்னா கண்டிப்பாக நான் என்னால இந்த விஷயங்களை கொண்டு போய் சேர்க்க முடியும். நூறு சதவீதம் உங்களுக்காக நான் பேசுவேன், போராடுவேன். சரியா?
நம்ம மாவட்டத்து மக்கள் இளைஞர்களுக்கு வேலையும் இல்லை, ப படிக்கிறாங்க ஆனால் வேலை இல்லை, வெளியூருக்கு போயிடுறாங்க. அதனால அவங்களுக்கு நிறைய தொழிற்சாலைகள் அமைக்கணும். இங்கே பக்கத்தில் சிப்காட் வர இருக்கிறது. அந்த சிப்காட்டில் பெரிய பெரிய தொழிற்சாலைகள் வந்தால் தான் வேலை கிடைக்கும். குடும்பத்தில் ஒருத்தருக்காவது வேலை கொடுக்க கொடுக்கணும். இல்லைன்னா யாராவது வெளியூர்காரங்களுக்கு வேலையை கொடுத்துட்டு அவங்க பட்டுன்னு போயிடுவாங்க. அதனால அதற்கா அதற்காகவும் நான் கண்டிப்பாக நம்ம வீட்டு குடும்பத்தில் நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கணும். நம்ம தான் தண்ணிக்காக அலையிறோம், வேலைக்காக அலையிறோம், நல்ல கல்வி சுகாதாரம் எல்லாத்துக்கும் நம்ம கஷ்டப்படுறோம். இனிமேல் நம்ம வரப்போகிற குழந்தைங்களாவது நல்லா இருக்கணும். அதுங்க இதே மாதிரி எப்போ பார்த்தாலும் தண்ணி இல்லை, அப்புறம் வேலை இல்லை, அப்புறம் நல்ல சுகாதாரம் இல்லை, மருத்துவம் இல்லைன்னு இருக்கக்கூடாது. இப்போ கூட தருமபுரியில் அரசு மருத்துவக் கல்லூரி, முதல்ல அரசு மருத்துவமனையாக இருந்திருக்கோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு இவ்வளோ பிரம்மாண்டமாக அரசு மருத்துவக் கல்லூரியாக கொண்டு வந்ததோ மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான். அதனால தருமபுரி மாவட்டத்தில் பொறுத்த வரைக்கும் எல்லா நலத்திட்டங்களையும் கொண்டு வந்திருக்கிறது மருத்துவர் ஐயாவும் மருத்துவர் அன்புமணி அவர்கள் தான். பாட்டாளி மக்கள் கட்சியும் மாம்பழ சின்னம் தான். நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் எல்லா ஊர்லேயும் ஓடுது, அதுதான் இந்தியா முழுக்க ஓடுது. அதுக்கு காரணம் மாம்பழ சின்னம் தான். முன்னாடியெல்லாம் யாருன்னா உடம்பு சரியில்லைன்னா ஏதோ ஒரு வண்டியில ப இது வருதா, பஸ்ஸு வருதா, டூ வீலர்ல வருதா, ஏதாவது பிரசவ வலினா கூட பைக்ல எல்லாம் தான் கூட்டிட்டு வருவாங்க. ஆனா இப்ப அப்படி கிடையாது. ஒரு ஃபோன் பண்றீங்க, நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் வீடு தேடி வருது. ஆஸ்பத்திரியில போய் எவ்வளோ தாய்மார்களும் குழந்தைங்களும் பிழைக்கிறாங்க. இந்த மாதிரி நல்ல நல்ல திட்டங்களை கொண்டு வந்தது மாம்பழ சின்னம். அதனால அந்த சின்னத்தை மறக்காதீங்க. அது ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி மாம்பழ சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க. தண்ணீர் பிரச்சனையாக இருக்கட்டும், குடிதண்ணீர் பிரச்சனையாக இருக்கட்டும், பசங்களோட வேலை வாய்ப்பா இருக்கட்டும், இந்த போதை ஒழிப்பு, மது ஒழிப்பு, இது எல்லாத்துக்குமே மாம்பழ சின்னம் தான் ஒரு தீர்வு கொண்டு வரும். எப்படி ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தை அழுத்தம் கொடுத்து கொண்டு வந்தோமோ, குழந்தைங்களுக்கு வேலை கொடுக்க போவதும் மாம்பழம் சின்னம்தான் என்று கூறிக்கொண்டு மாம்பழ சின்னத்துல எனக்கு ஆதரவளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்காக உங்களோடு தோள் நின்று கண்டிப்பா போராடுவேன், உண்மையா உழைப்பேன் என்று உறுதி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்மா. பேடரள்ளி பகுதியை சேர்ந்த அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். சோளப்பாடி, பூச்செட்டி அள்ளி, ஓசா அள்ளி புதூர், மூக்கனள்ளி, ஆண்டியூர் இந்த பகுதியிலெல்லாம் வந்திருக்க என் அன்பு சகோதரிகளுக்கு வணக்கம். இவ்வளோ பேர் இங்கே இவ்வளோ அழகாக குழுமி இருக்கிறீங்க, உங்களை பார்த்ததில் மகிழ்ச்சி. நான் வந்து மருத்துவர் ஐயாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் பாரத பிரதமரின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் இங்கே போட்டியிடுறேன். பாட்டாளி மக்கள் கட்சியில் மாம்பழ சின்னத்தில் போட்டியிடுறேன். நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாளாக இங்கே தான் இருக்கிறேன். அதே போல் பதினஞ்சு வருஷமாக தருமபுரிக்கு வந்துட்டு தான் இருக்கிறேன். புதுசு கிடையாது, எப்பயுமே வருவேன் இங்கே. என் கணவர் இங்கே மருத்துவர் அன்புமணி அவர்கள் இங்கே நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார். அப்போ நிறைய திருமணங்கள் விசேஷங்களுக்கெல்லாம் வந்து போவேன். இப்போ வந்து எலெக்ஷனுக்காக வந்திருக்கிறேன். இருந்தாலும் இங்கே வந்தவுடனே எனக்கு தெரியும், அதற்கு முன்னாடியே தெரியும் தண்ணி பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு. முன்னாடிலாம் நான் வரும்போது பெண்கள்லாம் என்கிட்ட ஒன்று தான் கேட்பாங்க, அம்மா உடனே அந்த குவார்டர் கடையை மூடு, குவார்டர் கடையை மூடுன்னுவாங்க. இப்போ வந்தோடனே என்னால் அதை கூட மறந்துட்டாங்க. என்கிட்ட கேட்கறதெல்லாம் ஒன்று தான், தண்ணி வேணும் தண்ணி வேணும், தண்ணியே இல்லை. அப்படி எப்படி இவ்வளோ வருஷம் இவ்வளோ பேர் இருந்தோம் நமக்கு தண்ணி இல்லைன்றது எவ்வளோ கொடுமையான விஷயம். யாருமே அப்போ நம்ம கண்டுக்கலன்னு தான் அர்த்தம். அதனால தான் இந்த வாட்டி நான் என்ன நினச்சேன், சரி நம்ம தருமபுரி மக்களுக்காக அவர்களோட சேர்ந்து போராட ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இந்த பகுதியில் எலெக்ஷனில் நான் நின்று போட்டி போடுறேன். நீங்கள்லாம் மாம்பழத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெற வைத்தீர்கள் என்றால் டெல்லியில் போய் பாராளுமன்றத்தில் உங்களுக்காக பேசுவேன். எங்கள் ஊர் பொண்ணுங்க, எங்கள் ஊரில் மகளிர்லாம் இருக்கிறாங்க, அவங்க தண்ணி இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. ஒரு குடம் நல்ல தண்ணிக்காக ஒரு கிலோமீட்டர் நடந்து போகிறாங்க. அவங்களுக்கு எப்படியாவது நல்ல தண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கேட்பேன். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், இந்த ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தால் ஏதோ தண்ணி வந்தது. இருந்தாலும் அந்த தண்ணி பாதியிலே அப்படியே நிற்கிது. நமக்கு வந்து தருமபுரி காவிரி உபரிநீர் திட்டம் வந்தாதான் நல்ல தண்ணி வரும். ஜல்ஜீவன் மூலமா குழா போட்டிருக்கிறாங்க. இருந்தாலும் அதை குழா போட்டாலும் தண்ணி வரணும் இல்லையா? குழா வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறது, தண்ணி உள்ள வரலன்னா அதில் வந்து வரணும். ஏரி குளம்லாம் நிறைஞ்சாதான் நம்ம வீட்டுங்களுக்கு தண்ணி வரும். ஏற்கனவே பைப்பெல்லாம் போட்டிருக்குது. நம்ம வந்து போய் நம்ம இந்த எலெக்ஷன் முடிஞ்சு வெற்றி பெற்றோடனே பாராளுமன்ற உறுப்பினராக நீங்கள் என்னை பாசத்தோடு தேர்ந்தெடுத்துட்டீங்கன்னா கண்டிப்பாக நம்ம பிரதமர்கிட்ட போய் கேட்கலாம், எங்கள் ஊரில் பிரச்சனை இருக்குது, தண்ணி இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டு அதை கொண்டு வரத்துக்கு எல்லா வேலையும் நான் செய்வேன். முதல்ல அதை தான் செய்யணும்னு நினைக்கிறேன். அடுத்தது நம்ம பசங்களுக்கு வேலை வாய்ப்பு, படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கிறாங்க, அவங்களுக்கு சிப்காட் தொழிற்பேட்டையில் நிறைய தொழிற்சாலைகளை அமைத்து நல்ல வேலையில உட்காரணும். யாரும் வெளியூர் போக வேண்டிய வேலையே கிடையாது. எல்லாமே இந்த ஊர்லேயே அவங்க வேலை பார்க்குற அளவுக்கு நம்ம அவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பை பெருக்கி கொடுக்கணும். இந்த மாதிரி நிறைய திட்டங்கள் இருக்குது. இதுக்கெல்லாம் நீங்கள் எனக்கு வாய்ப்பு கொடுக்கணும். இப்போ டெல்லிக்கு போனால் நம்ம நீங்கள் சொல்கிறத கொண்டு போய் பிரதமர்கிட்ட யாராவது ஒருத்தர் சொல்லணும் இல்லையா? அப்போ ஒரு தாயிலம் கொண்டு அவர் பிரதமர் தான் இருக்கிறாரு, அவர் நரேந்திர மோடிஜி அவர்கள். அவர் மாண்புமிகு பிரதமர்கிட்ட போய் நம்ம கேட்கும்போது எங்களுக்கு வேலை வேணும், தண்ணி வேணும், இதெல்லாம் எங்களுக்கு பண்ணி கொடுங்கன்னா கண்டிப்பாக செய்து கொடுப்பார். உங்களோட குரலை அங்கே போய் நான் பேசுவேன், உங்களுக்காக அங்கே நான் பேசுவேன். எனக்கு அந்த வாய்ப்பை நீங்கள் கொடுக்கணும், சரியா? நீங்கெல்லாம் மாம்பழ சின்னத்துல மாம்பழ சின்னத்துல ஓட்டு போடுங்க. உங்க குரலா நான் அங்க போய் டெல்லியில பேசுறதுக்கு தயாரா இருக்கேன். உங்க வீட்டு பொண்ணா, உங்களுடைய சகோதரியா, இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் நான் வந்து கண்டிப்பா நல்லது பண்ணணும்னு நினைக்கிறேன். உங்க குழந்தைங்களா மட்டும் நினைக்கல, என்னுடைய குழந்தைங்களா நான் நினைக்கிறேன். அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்காக அவங்களோட அவங்களுக்காக நான் போய் பேசுறதுக்கு தயாரா இருக்கிறேன். மாம்பழ சின்னத்துல ஓட்டு போட்டு என்னை ஆதரவளிங்கம்மா. மாம்பழ சின்னத்துல போ போட்டு போட்டு என்ன ஓட்டு போடுங்க.
எனக்கு ஆதரவளித்து வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள்லாம் இந்த விஷயத்துல ஒன்னா இருங்க, ஒத்துமையா இருங்க, ஞாபகமா எல்லாத்தையும் சொல்லுங்க. நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ், அந்த சின்ன மாம்பழம் தர்மபுரி எல்லா ஊருக்கும் ஆம்புலன்ஸ் வருது. அதை கொடுத்த சின்னமே மாம்பழம் தான். நீங்க யாரும் கேட்கல, ஆனா மாம்பழ சின்னம் மருத்துவர் அன்புமணி அவர்கள் தான் இதெல்லாம் கொடுத்தாரு. அதே போல தர்மபுரி அரசு மருத்துவக் கல்லூரி, ஏழைகளுக்கும் நல்ல உயர்தர மருத்துவம், பெரிய மருத்துவம், சென்னையில இருக்கிறவங்களுக்கு கிடைக்கிற அந்த மருத்துவம் நமக்கு கிடைக்கணுன்றதுக்காக அந்த மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்தாங்க. அந்த அந்த சின்ன மாம்பழம், அதனால மாம்பழத்தை மறக்காதீங்க. நம்ம காவிரி தர்மபுரி உபரிநீர் திட்டத்தை கொண்டு வரப்போகும் சின்னமும் மாம்பழம் தான். தைரியமா இருங்க. அதனால மாம்பழ சின்னத்தை ஓட்டு போட்டு அது ஆறாவது இடத்துல இருக்கிறோம். என்னுடைய முகமும் அந்த சின்னமும் நீங்க அதை பார்த்து ஓட்டு போட்டு என்னை வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.